அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 தலைமுறையாக இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்குவதற்கு சனிக்கிழமைகளில் விநாயகர் கோவிலில் இந்த ஒரு பொருளை வைத்தால் போதும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன பொருளை வச்சு நாம் வழிபட்டால் நம்மளுடைய 7 தலைமுறை பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்மளுடைய தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய இந்த பாவங்கள் நீங்குவதற்கு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய கர்ம வினைகள், நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள், முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். இதை நம்ம சனிக்கிழமைகள்ல தான் செய்யணும். நாளைய தினம் சனிக்கிழமை. ஆக சனிக்கிழமை நாட்கள்ல செய்வது ரொம்ப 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 சிறப்பான விஷயம். உங்களுடைய அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு ஒரு எளிய வழிபாடு, ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. பொதுவாகவே விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இப்போ பெருமாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு அப்படின்னா நம்ம கொஞ்சம் காசு செலவு பண்ணி நல்லா சிறப்பாக செய்யலாம். ஆனால் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செய்தாலும் அதிக அளவு செலவு பண்ணாமல் ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு. இந்த விநாயகர் வழிபாடு நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நாம் செய்திருக்கக்கூடிய ஏழேழு தலைமுறை பாவங்களையும் நீக்கி இனி நாம இந்த ஜென்மத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையில் எந்த விதமான பாவச் செயல்களையும் செய்யாமல் நம்மளை காப்பாற்றும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ காலையில சனிக்கிழமை அன்று எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போங்க. எல்லா ஊர்களிலும் அநேகமாக விநாயகர் கோவில் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? எந்த கோவில் இருக்குதோ இல்லையோ, முக்குக்கு முக்குக்கு விநாயகர் கோவில் கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த விநாயகர் கோவிலுக்கு போங்க. காலையில தான் நீங்க போகணும். இதை மாலை நேரத்துல நான் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பா செய்யக்கூடாது. காலை வேளையில தான் செய்யணும். சுத்தபத்தமா இருக்கணும். காலையில எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அசைவம் எதுவும் சாப்பிட்ருக்க கூடாது. அப்படியே குளித்த உடனே விநாயகர் கோவிலுக்கு போங்க.
போயிட்டு நீங்கள் அருகம்புல் மாலை உங்களால் கட்டி சாத்த முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அருகம்புல் மாலை வாங்கி சாத்திட்டு நீங்கள் வீட்டில் இருந்து போகும்போதே பச்சரிசி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி இருந்தால் கூட போதும். உங்களுக்கு கிலோ கணக்கில் நான் பச்சரிசி வேணும்னு சொல்லலைங்க, ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி இருந்தால் போதும். அது முழு முழு பச்சரிசியாக இருந்தாலும் சரி, இல்லைம்மா என்கிட்ட பச்சரிசி மாவாதான் இருக்குது அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்தக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கி என் வாழ்க்கையில் சந்தோஷமான நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு விநாயகா நீதான் எனக்கு கருணை காட்ட வேண்டும் அப்படின்னு விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பச்சரிசி அப்படியே அங்கே சுற்றி போட்டு விடுங்க. இங்கே விநாயகருக்கு பக்கத்தில் போடக்கூடாதுங்க. நம்ம வலம் வருவோம் இல்லைங்களா விநாயகரை, அப்படி நடந்து வரக்கூடிய ஒரு ஓரத்தில் ஒரு மூலையில் நீங்கள் வந்து அந்த பச்சரிசியை வந்து போடுங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி இருந்தால் போதும். இதை வந்து எறும்புகள், பூச்சிகள், குருவிகள், பறவைகள் வந்து உண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகளும் நீங்கள் ஏழேழு தலைமுறையாக செய்து வைத்திருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் செய்த பாவம் உங்களுக்கு வந்து தொடருது அப்படிம்பாங்க ஜாதகத்துல எல்லாம். இந்த மாதிரி நாமளோ இல்லை நம்ம முற்பிறவியில் செய்த பாவங்களோ நம்மளை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசியை கொண்டு போய் போட்டுட்டு விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த முற்பிறவியில் செய்தக்கூடிய பாவங்களை கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்பிறவியில அனுபவிக்கக்கூடிய அனைத்துமே நாம முற்பிறவியில் செய்தக்கூடிய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு தான் இப்பிறவியில நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். நிறைய பேர் நம்மளே புலம்புவோம், போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோன்னு இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறேன் நான் அப்படிம்போம். அப்போது நம்ம இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய பாவங்கள்லாம் நம்ம எந்த ஜென்மத்தில் தீர்க்க போகிறோம்? அப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும் அப்படின்னா இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் சனிக்கிழமை அன்று உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம் செய்வதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். உங்களுக்கு அரை கிலோ, 5 கிலோ, 10 கிலோன்னு வாங்கி தானம் பண்ண சொல்லலை. ஒரே ஒரு கைப்பிடி அரிசியை எறும்புகளுக்கு உணவாக கொடுங்கள். அந்த எறும்புகள் உண்ண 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 உங்களுடைய கர்ம வினைகள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இதை சனிக்கிழமையில தான் செய்யணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைமா இன்னைக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது. அதனால் இதை வந்து காலையில் தான் செய்யணும். காலையில் நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், எங்களுக்கு டைம் இருக்காது, மாலை நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அப்படி செய்யக்கூடாது. இப்போ நான் சொன்னக்கூடிய அந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷமே அதிகம். அப்போ அந்த 5 நிமிஷம் நீங்கள் பார்க்காம நீங்கள் காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே விநாயகர் கோவிலுக்கு போங்க. 2 கற்பூரத்தை வாங்கி ஏற்றுங்க, 2 தீபம் போடுங்க, அருகம்புல் மாலை வாங்கி சாத்துங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி பச்சரிசியை அள்ளி அங்கே ஒரு ஓரமாக வச்சிருங்க. இப்படி கீழே போட்டிங்கன்னா அங்கே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய எறும்புகள் பறவைகள்லாம் வந்து சாப்பிடும். அப்படி சாப்பிடும் பொழுது நாம் அன்னதானம் செய்த பலனும் இதற்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு உயிருக்கேனும் நாம் உணவளிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை விட ஒரு புண்ணியம் வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக சனிக்கிழமையில் நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. இது எத்தனை சனிக்கிழமை நாம் செய்யணும் அப்படின்னா 5 சனிக்கிழமைகளில் நாம் செய்யணும். இதை செய்யும் பொழுது கட்டாயம் உங்களுடைய கர்ம வினைகள் பாவங்கள் குறைந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.